இயேசுவிடத்துல கொண்டு வந்தாங்க தானே ஒருத்தனை, சுகமில்லாத ஒருத்தனை ஒரு தகப்பன் கொண்டு வந்தான். அப்ப இது நான் முந்தி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு இல்லையா? அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். Right? Because he was that was his problem, right? அந்த மனுஷனுடைய பிரச்சனை அதுவாகத்தான் இருந்தது, தேவன் அறிந்திருந்தார். அப்ப அவன் ஒரு காரியம் சொன்னான், ஆண்டவரே என்னுடைய அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும். அதுக்கு முதல் ஒரு வார்த்தை சொன்னான் அவன். இருபத்தி நாலாம் ஒன்பதாம் அதிகாரம், மார்க் ஒன்பது இருபத்தி நான்கு, Mark chapter nine verse twenty four, Mark nine twenty four. He's, he was very genuine and he is, he is portraying many of us today here. இங்க இருக்கிற நம்ம அநேகம் பேரை இந்த மனுஷன் பிரதித்துவப்படுத்துகிறான், பிரதிநிதித்துவப்படுத்துகிறான். பாருங்க என்ன தெரியுமா சொன்னா? ஆண்டவர் சொன்னார், விசுவாசித்தால் எல்லாம் கூடும், விசுவா நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. What did he say? I believe, Lord. Like any of us, I believe. And then he was very genuine to see, say something else as well. Eh? அவன் ஒரு உண்மையான ஒரு மனுஷன். பாருங்க அடுத்து என்ன சொன்னான்னு பாருங்க, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். So while you have faith, while you believe, while you believe, you also can have unbelief. And அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் இதை பதிஞ்சு வச்சிருக்காரு நமக்கு. God has written this particular incident so that we will know that we too can have the same mistake in our lives, right? We believe, but on the other side, we are not believing as well. Both are in our lives at the same time. No wonder that we are not victorious, right? அப்போ அந்த பிரச்சனையை நாம டீல் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். சோ ஆகினாலே தேவன் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், மகனே மகளே, உன்னை போல ஒரு வெற்றியோடு கூட வாழக்கூடியவன் இந்த உலகத்துல யாருமே இருக்க முடியாது. Right? If Christians cannot live victoriously, there's no one in the world can have any victory in life. கிறிஸ்தவ மக்களால, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களால, கிறிஸ்தவ மக்கள் சொன்னா பிள்ளையா போயிடும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட மக்களால வெற்றிகரமாய் வாழ முடியாவிட்டால் ஒருத்தராலையும் இந்த உலகத்துல வெற்றியோடு வாழ முடியாது.
Why? Because Jesus is our victor. He's our victorious person in our lives. Eh? So when we have Jesus, we should be victorious. Otherwise, he will be a defeated person. இல்லையா? அவர் தோற்று போனவராய் மாறி விடுவார், இல்லையா? ஸோ அதுக்கு அவர் கடைசி வரை இடம் கொடுக்க மாட்டார். He will not give in for him to be defeated. So he is telling, my dear son, I am living in you to make you victorious. Believe me. Give me place. Allow me to be victorious in your life. என்னை எனக்கு இடம் கொடு, அப்ப நான் செயல்பட முடியும். எனக்கு விட்டு கொடு, அப்பொழுது நீ என் மூலமாக வெற்றி பெறலாம் என்று அவர் சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். சரி, இப்போ the next uh, verse, actually it's uh, eleven is not very important to us, but verse twelve, பன்னெண்டாம் வசனத்துல மறுபடியுமாக ஒரு வேதனையான காரியத்தை பார்க்கிறோம். In verse twelve we see that Asa was uh, afflicted with a disease in his feet. We do not know what it is, doesn't matter. But it was a terrible disease, we know that, right? என்றால் அவன் நோவு மிகவும் உக்கிரமாயிருந்தது. In his illness, uh, uh, the, the illness was very severe one, right? Okay, now the problem is this, right? What did he do when he had the disease? அந்த சுகயீனம், அந்த வியாதி வந்த பொழுது அவன் என்ன செய்தான் என்பது மிக முக்கியம். பாருங்க, எவ்வளவு ஃபூலிஷா he is behaving here. அஹ், இவ்வளவு காலம் நடத்தி வந்த ஆண்டவர். In fact, can you remember the meaning of his name? ஆசா என்ற பெயருடைய அர்த்தம் தெரியுமா? நான் ஆரம்பத்துல சொன்னேன். About ten எபிசோடுக்கு முன்னால நான் சொன்னேன். That means I am talking about ten weeks before, about three மந்த்ஸுக்கு முதல்ல. What's the meaning of uh, the meaning of the name Asa? ஆசா என்ற பெயருடைய அர்த்தம் என்ன? ஆசா என்ற பெயருடைய அர்த்தம் என்ன? நான் அன்றைக்கே சொன்னேன். எஸ், ஹீலர், ரைட்? ஹீலர், பரிகாரி. அஹ், பேருக்கே பாருங்க, பேர்லயே இருக்குது, right? Maybe <laughs> that is to remind him that God is the healer. Maybe when the mother was uh, having this child, uh, I mean, naming this child, uh, she had that uh, thought in her mind, or father, uh, he had that thought in, her, in his mind, right? Uh, that, he, that he should remember all the time that there's a healer for him. Uh, whenever he falls sick, he can look unto the healer, uh, God the healer, so that he can be healed. ஏதோ ஒரு நோக்கத்தோட அந்த தாய் இந்த பெயரை வச்சிருக்கலாம். ஆனா பாருங்க, அந்த சிச்சுவேஷன் வந்த பொழுது, he was going through that particular issue in his life. தன்னுடைய வாழ்க்கையில் அந்த வியாதியின் அனுபவத்துக்கூடாக போய் கொண்டிருந்த பொழுது அவன் தன்னுடைய பெயரை யோசிச்சிருந்தாலே அவனுக்கு உடனே ஞாபகம் வந்திருக்கும், எனக்கு ஒரு பரிகாரி இருக்கின்றார், Right? ஆனா நாங்க பார்க்கிறோம், அவன் தன்னுடைய வியாதியிலையும் வேற பரிகாரிகளையே தேடினான். He went to other physicians என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். He did not seek the Lord, the divine healer. அஹ், பரம பரிகாரியை மறந்து போனான் பாத்தீங்களா? அஹ், We know where the healings come from, இல்லையா? இன்றைக்கு நமக்கு இருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தழும்புகளால் நாம் சுகமடையும்படியாக, ரைட், அவருடைய தழும்புகளால் குணமாகும்படியாக நாம் ஆக்கப்பட்டிருக்கின்றோம். We were made to heal today eh, through the stripes of our Lord Jesus Christ. நம்முடைய ஆண்டவர் இயேசு தன்னுடைய சரீரத்திலே பட்ட வியாதிகள் எல்லாம் இன்றைக்கு நம்மை சுகமாக்குறதுக்காகத்தான், நம்மை சுகமாக்குறதுக்காகத்தான். அதனால தான் many times, you know, whenever you have a symptom of something, don't be panicking, right? டக்குன்னு டாக்டரை யோசிக்காதீங்க. இந்த டாக்டரை யோசிங்க, நம்முடைய டாக்டரை யோசிங்க, அஹ் நம்முடைய பரம பரிகாரியை யோசிங்க.